ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து அடிலையில் நடைபெற்று வருது. இந்த போட்டியில் வந்து ஆஸ்திரேலிய அணி முதல்ல வந்து பேட்டிங் பண்ணாங்க. இதில் வந்து ஆஸ்திரேலிய அணியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரன்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா ஷான் மார்ஷ் அவர்கள் நூற்றி முப்பத்தி ஒரு ரன்களை அடிச்சிருக்காரு. இதுதான் ஆஸ்திரேலிய அணியுடைய மிகப்பெரிய வந்து இந்த ரன்களை குவிக்கிறதுக்கான காரணமாக அமைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ்வெல்லோட அதிரடியான ஒரு ஆட்டத்தினால முப்பத்தி ஏழு பால்ல நாற்பத்தி எட்டு ரன்களை அடிச்சிருந்தாரு. இதன் மூலியமாக இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன்கள் அடிச்சிருக்காங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி எப்படியாவது இந்த போட்டியை வெற்றி பெற்றாக வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. இந்தியன் அணியில லாஸ்ட் மேட்ச்ல வந்து ரோஹித் சர்மா அவர்கள் செஞ்சுரி போட்டிருந்தாரு. அதே வேகத்திலையும் இன்னைக்கு ஷிகர் தவான் ஃபார்ம் அவுட்ல இருந்து ஃபார்முக்கு வரும் பட்சத்துல விராட் கோலி சரியா ஆடும் பட்சத்துல இந்த டார்கெட்டை இந்தியன் அணி வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. ஆனாலும் இலக்கு வந்து கடினமா இருக்கிறதுனால ஓப்பனிங் வந்து நல்ல தொடக்கம் கொடுத்தா இந்த மேட்ச் வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேட்ச்ல இந்தியன் அணி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.